ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள பிளான் இது. என்ட்ரன்ஸில் வராண்டா ரிசப்ஷன் பத்துக்கு பத்து, அப்புறம் லிவிங் இருபத்தி மூணுக்கு பதினாலு, ஃப்ரண்டில் ஒரு பெட்ரூமு பதினாலுக்கு பத்து, அதுக்கு அட்டாச் டாய்லெட் ஏழுக்கு நாலே முக்கால். லிவிங்லேருந்து இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பன்னெண்டே ஹால், அதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட்டு ஏழுக்கு நாலே முக்கால். லிவிங்லேருந்து பின்னாடி டைனிங் பதினாலுக்கு பன்னெண்டு. டைனிங்லேருந்து பேக்யார்டு போகிறதுக்கு டோர் இருக்குது. டைனிங்லேருந்து தனியாக பாத்ரூம் தனியாக இருக்குது, டபிள்யூசி தனியாக இருக்குது. ஸ்டேர்கேஸ் வெளியில் அவுட்ரு ஏரியாவில் தான் இருக்குது. டைனிங்கை ஒட்டி கிச்சன் பன்னெண்டுக்கு பன்னெண்டு. இதுதான் அந்த ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபுட் பிளானு. இதில் வந்து ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட் வந்துடுது. ஃப்ரண்ட் க்ளோஸ்டு வராண்டா வந்துடுது, லிவிங் வந்துடுது, kitchen, dining, extra bathroom toilet வந்துடுது. ஸ்டேர் கேஸ் மட்டும் வெளியில் இருக்குது. டூ வீலர் இது கார் பார்க்கிங். அந்த ஃப்ரண்ட்டு ரிசப்ஷன் அதை ஒட்டி டாட்டட் லைனில் இருக்குது. பில்லர் போட்டு பெரிய போர்ட்டிகோவாக போட்டுக்கலாம். இப்போ அந்த பிளானுக்கு உண்டான elevation பார்க்கலாம். இதுதான் அந்த வீடு. அதில் அந்த ஸ்டேர் கேஸ்லாம் தெரியும். பேரப்பட்ட வாலில் ஃப்ரண்ட் elevation, விண்டோஸ் எல்லாமே இருக்குது. இது ஒரு ஆங்கிளில், இது இன்னொரு ஆங்கிளில் அந்த வீட்டோடைய elevation கலரில். இது லோ லெவல் ஆங்கிளில் ஃப்ளோர் லெவலில் நம்ம அந்த வீட்டோடைய எலிவேஷனை பார்க்குறோம். அதே மாதிரி இது இந்த டைரெக்ஷன்லேருந்து அந்த வீட்டோடைய எலிவேஷனை பார்க்குறோம். ஸோ ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உண்டான வீடு, அதில் உள்ள elevation, அதுக்கு உண்டான பிளானு எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் வரும்.